அக்கா சாப்பிட்டுங்களா? சரி சாப்பிட்டேன் அக்கா. ஆ ஃபுல்லாக ஒரு நாலஞ்சு தட்டு சாப்பிட்டேன்.
நாடோடி நாரதர வார்த்தைகள் நாராயணா மெய்யான தங்கமே, மென்மையான தங்கமே,
மெய்யான தங்கமே, மென்மையான தங்கமே, மெய்யான தங்கமே, மென்மையான தங்கமே, மெய்யானே தங்கம் பாடி தங்கமே, மேலான தங்கம் பாடி, மெய்யானே தங்கம்பாடி தங்கமே தங்கம்பாடி சாகுப்படை கோட்டையிலே சண்டைக்கார பேட்டையிலே சாகுப்படி கோட்டையிலே சண்டைக்கார பேட்டையிலே ஏகஜனே கூட்டம் தங்கமே எவர் கண்டால் ஓட்டம் தானே. இந்த ஏகஜனே கூட்டம் தானே தங்கமே கூட்டம் தானே. எவர் கண்டால் ஓட்டம் தானே. அது வரும் பாடு வரும் அறிவு உள்ள வரும். அது வரும் பாடு வரும் அறிவு உள்ள வரும். ஓடுவது ஒளிவதெல்லாம் தங்கமே இந்த ஒரு ஜானி வைத்துக்கானே. ஓடுவது ஒளிவதெல்லாம் தங்கமே இந்த ஒரு ஜானி வைத்துக்கானே. மெய்யான தங்கமே மென்மையான தங்கமே மெய்யான தங்கமே மெய்யான தங்கமே மென்மையான தங்கமே. நாராயண நாராயண நாராயண
நாராயணா நாராயணா நாராயணா.
சிசியா
ஏன்னா காலா பூச்சி
சிசியா சிசியான்னா நேர காலை பிடிச்சி சிசியான்ற
சரி இழுத்து பார்க்கணும்னு தான்.
காலை பிடிச்சி சிசியா எங்கிட்ட ஏகாண்ட வார்த்தை வச்சுக்கிட்டேன்னா உனக்கு வேண்டிய சாபத்தை கொடுத்து விடுவேன்.
நீங்களா?
ஆமா.
என்ன சாப்பிட கொடுத்தா முடியும்? முடிஞ்சா குடுக்கட்டுமா பார்க்கலாம்.
ஓஹோ சிசியா, என்ன சாபம் தெரியுமா?
சாமியா என்ன சாப்பா?
ஒரு பொட்டை நாயா போகும்படி சாபத்தை கொடுத்து விடுவேன்.
பொட்டு நாயாவா?
ஆமா ஆமா,
பாரு மதால் உடனே கடாய் நாய் ரெடி ஆகுறாரு. அது மனம்.
அது வேணாவா சிசியா? ஒரு பொட்டை கலைதான் போகும்படி சாபத்தை கொடுத்து விடுவேன்.
அங்க ஒரு ஆளு பாரு கடா கழுத்த மாதிரியே ரெடி ஆகுறாரு அங்கேயும். அதுவும் மானா மனா மானா
அதுவும் வேணாம் என்ற சிசியா, ஒரு குட்டிச்சோர போக சொல்லி சாபத்தை கொடுத்துருவேன்.
மனா சாமி அது கூட ஆஹா அது சுத்தமா மனா எனக்கு.
ஏண்டப்பா வேண்டிய வார்த்தைகளை விட்டு தவறான வார்த்தைகளை பேசினால் வெகுமதி வேண்டிய சாபத்தை அளித்து விடுவேன்.
பேசினா அழுத்தி விடுங்க.
அப்படி இருந்தாலும் தாயே வருகின்ற போது இது என்ன சபை?
ஆமா போது. சாமி இதோ மாபெரும் மக்கள் சபை.
மாபெரும் மக்கள் சபை, மாதா பிதா குரு ஆலயத்தில தெய்வம் அமர்ந்திருக்கக்கூடிய தெய்வீக திருச்சபை.
மெய்தான் மாதா பிதா குரு ஆலயத்திலே தெய்வம். ஆமா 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 இருக்கலாம்.
இந்த தெய்வீக திருச்சபையிலே நான் வண்ணத்தார வந்திருக்கின்றார்கள். படித்தவர் இருக்கலாம், பட்டம் பெற்றவர் இருக்கலாம், பிள்ளையை பெற்றவர் இருக்கலாம், பிள்ளை பெறாத மாதார் இருக்கலாம். கல்வியினுடைய அருமை யாருக்கு தெரியும்?
பெற்றவர்கள் தான் தெரியும் தெரியும்.
கலையை கற்றவர்களுக்கு தெரியும். பிள்ளையினுடைய அருமை பிள்ளை பெற்ற மாதாக்களுக்கு தெரியும்.
பெற்றவர்களுக்கு தெரியும் தெரியும்.
அத்தன்மையாக அமர்ந்திருக்கக்கூடிய தெய்வீக திருச்சபைக்கு என் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமா ஆமா வணக்கம்.
ஆடவர் எத்தனை கண்கள்?
ஆமா இரண்டு கண்கள், பலாயிரம் கண்கள்.
ஆடவது இரண்டு கண்கள். பார்த்து ரசிப்பது பல்லாயிரம் கண்கள்.
ஆமா
பார்த்து ரசிக்கக்கூடிய தெய்வீக திருச்சபை. இந்த தெய்வீக திருச்சபையிலே தோற்றமாகி வந்திருக்கின்றேன்.
ஆமா ஆமா
நான் யார், எதற்காக வந்திருக்கிறேன், என் பெயர் என்ன, விளக்கம் சொன்னால் தெரியும்.
ஆமா சொன்னா தெரியும். சொல்லுங்க. ஆகட்டும்.
நாரோ நான் தனக்கும் பேரன் நான் தனக்கும் பேரன் அந்த நான் மூவர் என்ற மைந்தேன். இந்த நாரோ நானே கலக தேடியது திருலோக சஞ்சாரியோ நானே.
ஏண்டா சசியா, இப்போது புரிந்தா என்ன?
எப்படி ஆமா,
எப்படி என்றால், சக்தி லோகத்தை தவத்தோட ராஜபரிபாலமாக செய்தவர் என்று.
ஆமா, யாரு?
யாரு? சதுர்முக பிரம்மதேவன்.
பிரம்மதேவர்.
சதுர்முக பிரம்மாவுக்கும் சரஸ்வதி அம்மையாருக்கும் பிறந்த பிள்ளை என்று சொல்லக்கூடிய என்னுடைய பெயரை வந்து நாரத மகாமுனிவர்.
பிரம்மதேவருக்கும் சரஸ்வதி அம்மையாருக்கும் ஆமா நாரத மகாமுனிவர். ஆகட்டும் சாமி. ஏன் சாமி?
நாரத மகாமுனிவர். அப்படி நாரத மகாமுனிவர் என்று சொல்லிவிட்டேனே.
ஆமா,
உனக்கு ஒரு உன்னை ஒரு டவுட் கேட்கிறேன், அது கிளீனா பதில் சொல்லணும்.
எனக்கு ஆ கேளுங்க கேளுங்க.
உனக்கு யாரு யாரு அப்பா? உனக்கு யாரு யாரு அம்மா?
ஏய், இது கேள்வியா? ஏமா உனக்கு யார் யாரோ அப்பா யார் யார் அம்மானா ஒரு அம்மா ஒரு அப்பா தான். என்ன கேள்வியாகும் இவரெல்லாம்? என்ன சாப்பிடுவாரு?
ஏதோ பத்து பேர் இருக்கிறாங்கன்னு கேட்டாங்க.
சரி, என்னைய கேக்குறிய?
சரி,
எனக்கு ஒரே அம்மா ஒரே அப்பன் தான்.
ஒரே அப்பா ஒரே அம்மா.
ஒரே அம்மா.
சரி,
ஆமாப்பா,
உனக்கு யார் யாரு? உனக்கு எத்தனை அம்மா எத்தனை அப்பா?
அந்த பேரை கூட சொல்லிடு. அவங்க அம்மா மாறி, அவங்க அப்பா காளி.
காளி மாறி காளி.
மாறி காளி.
சரி
கொஞ்சம் பொருத்தமா இருக்குது.
சரி, என்னைய கேட்டா எனக்கு ஒண்ணுதான் ரைட்டு.
ஆமா.
உனக்கு எத்தனை அப்பா எத்தனை அம்மா?
எனக்கு எத்தனை அப்ப எத்தனை அம்மா?
ம், எத்தனை அம்மா? ஆமா,
மூணு அப்ப மூணு அம்மா.
பூ கர்மம். நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம்.
சிசியா
அதுலயும் எப்படி அம்மா ஒண்ணு வந்து
சரி ரைட்டு. அம்மா ஒண்ணு அப்பா மூணு தான் ரைட்டு.
மாத்தி மாத்தி கூட போயிட்டு
மாத்தி மாத்தி ஏதோ ஒண்ணு கர்மம் போய் தொலைங்க, நாசமாக கூட. அது ஒண்ணு எனக்கு பிரச்சனை இல்லை.
சரி,
மூணு அம்மா மூணு அப்பா எப்படி?
மூணு அம்மா மூணு அப்பா. எப்படி
மூணு அப்பா
மூணுத்துல எப்படி வந்து நீ?
ஏன் சாமி?
மூணுத்துல எப்படி வந்த?
ஒண்ணுல தலை பாதி, இன்னொன்னுல காலு, இன்னொன்னுல இடுப்பு புடுக்கு, அது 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 அப்படி இப்படி வந்தாங்களா எப்படி?
ஆமா சிசியா, அப்படி கிடையாது. மூணு பேருக்கும் சேர்ந்து ஒரே உருவத்தில் தான் வந்திருக்கிறேன்.
எப்படி அதை சொல்லுங்க பாருங்க தெளிவா.
எப்படி விளக்கம் சொல்ல வேண்டாமா?
சொல்லுங்க.
எப்படி என்றால், மும்மூர்த்தி தேவர்கள் எத்தனை பேர்கள்?
எத்தனை பேரு?
மூன்று பேர்கள்.
மூன்று பேர்கள்.
மும்மூர்த்தி தேவர்கள் மூன்று பேர்கள்.
மூன்று பேரு. ஆமா, ஆக்கல், அழித்தல், படைத்தல்,
ஆக்கல், அழித்தல், படைத்தல் தொழிலுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் மும்மூர்த்தி தேவர்கள்.
மும்மூர்த்திகள்.
மும்மூர்த்தி தேவர்கள் தலைவராக விளங்கக்கூடியவர் யார்?
யாரு?
ஏய், மும்மூர்த்தி தேவர்களுக்கு அத்தனை பேருக்குமே தேவருக்கு அதிபராக இருக்கக்கூடியவர் தெய்வ இந்திரன்.
தேவேந்திரன் தேவேந்திரன்.
தெய்வ இந்திரன்.
ஆமா.
தெய்வ இந்திரனுக்கு அந்த தெய்வ சபையிலே தேவர்கள் எல்லாம் கூடி
கூடி
மாதத்துக்கு ஒரு முறையாகவோ இல்ல வாரத்துக்கு ஒரு முறையாகவோ தேவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் வைப்பாங்க.
ஓ, தெய்வ சபை கூடும்.
தெய்வ சபை கூடும்.
கூடும்.
தேவர்கள் எல்லாம் எதை எப்படி செய்யலாம், எதை என்ன செய்யலாம் ஆலோசனை பண்ணுவார்கள்.
செய்யலாம், ஆமா, ஆலோசனை பண்ணுவாங்க.
தேவர்கள் மட்டும் சும்மா இருக்க மாட்டாங்க.
மீதா மீதா மீதா
மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் பண்றோம். என்ன திருவிழா இன்னைக்கு செய்யணும், நாளைக்கு இதை செய்யணும், இன்னைக்கு தெருக்கூத்து விடணும் அப்படின்ற முடிவு எடுக்கிறாங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, செய்யணும். ஆமா. அதே போல
தன்மையாக தேவர்கள் எல்லாம் சேர்ந்து தெய்வ சபையை கூட்டி தெய்வ சபையில ஆலோசனை செய்கிறார்கள்.
சேர்ந்து கூட்டி செய்யறாங்க.
ஆலோசனை செய்யும் தருணத்திலே ஒரு தெய்வ சபையை கூட்டிவிட்டு சும்மா இருந்தால் ஆகுமா?
ஆமா, ஆகாது.
ஆகாது.
ஆமா,
ஆகாது என்று சொல்லி என்ன சொன்னாங்க? தெய்வ கன்னிகள் அழைத்தார்கள்.
அழைச்சாங்க.
தெய்வ கன்னிகள், தெய்வ நாட்டிய பெண்களை அழைத்து என்ன செய்தார்கள்?
அழைத்து
நடினம் புரிய வைத்தார்கள் தெய்வ சபையிலே.
ஓ, நம்ம ரெக்கார்ட் டான்ஸ் வைக்கணும் அந்த மாதிரி அங்க அவங்க நாட்டுல டான்ஸ் தெய்வ லோகத்துல.
ஆமா, எதற்காக? இதே அம்மன் நொண்டி மாரி அம்மனை முன்னிட்டு திருவிழாவை நடத்தி அவசேவம் ஆராதனை அத்தனையும் முடித்து விட்டு அன்றே நடக்கக்கூடிய தெருக்கூத்து நாடகம் அன்னைக்கு மூணு மாசத்தை ஆட்டி ஓட்டம், மழை போயிடுச்சு.
அம்மன். ஆமா, முடி. ஆமா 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 ஆமா, மழை.
அதனால மீண்டும் இன்றைக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள்.
ஆமா ஆமா ஆமா
அதற்காக மீண்டும் வந்து ஆடிக்கொண்டிருக்கின்றோம். அத்தன்மையாகவே அன்னைய முடிய வேண்டியது.
ஆமா
அத்தன்மையாக தேவச்சபையிலே நாட்டியமாடினால் நாட்டிய பெண்கள் யார் யார்?
ஆமா. யாரு?
ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை, மேனகை அப்படி என்று சொல்லக்கூடிய தெய்வ கன்னிமார்கள் நாட்டிய மாதர்கள் நடனமாடிக்கொண்டிருந்தார்களோ.
ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை, மேனகை, ஆமா.
நடனமாடிக்கொண்டு இருக்கும் தருணத்திலே என்ன செய்தது? இவர்கள் விமர்சனமாக ஆவரத்துடன் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா ஆமா.
ஆடிக்கொண்டு இருக்கும் தருணத்திலே ஊர்வசி என்ற நாட்டிய பெண்ணுக்கு தன்னுடைய மேலே அணிந்திருக்கக்கூடிய முந்தானியானது பக்கமாக விளங்கிவிட்டது.
ஆமா ஆமா, விளங்கிடுச்சு. ஆமா ஆமா.
பெண்களுக்கு முந்தானி விளங்கினால் என்ன ஆகும்
ஆமா ஆமா, தளத்தில் தெரியும் தெரியும்.
தெரியுமா? மார்பகமான துணியை விளங்கிவிட்டால் மார்பகம் தெரியும்.
ஆ ஆமா, தெரியும்.
அதற்காக அந்த சபையில் என்ன செய்தார்? என்னுடைய தந்தையார் என்று சொல்லக்கூடிய பிரம்மதேவன் நாட்டியத்தை பார்க்க கிடையாது.
ஓஹோ.
ஆஹா, இந்த பெண்ணை பார்த்தால் இவ்வளவு அழகா இருக்கின்றாரே, இவ்வளவு விசித்திரமாக ஆடிக்கொண்டு இருக்கிறாரே அப்படி என்று சொல்லி
ஆமா ஆமா. உங்க அப்பா நாட்டித்தெல்லாம் பார்க்கல, அவங்கதான் பார்த்துன்னு.
பார்க்க கிடையாது. பெண்ணினுடைய மார்பத்தை நோக்கி பார்த்திருக்கிறார். பார்க்கும் தருணத்திலே அந்த தெய்வ பெண் அவள் என்ன பார்த்தார்? பிரம்மாவை பார்த்தார்.
பார்த்தார்.
பிரம்மாவை பார்க்கும் தருணத்திலே ஆஹா, இத்தனை ராஜ சபையிலே, இத்தன்மையான சபையிலே இத்தனை பேர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள், எல்லோருமே நினைத்து பார்க்கின்றார்கள்.
ஆமா ஆமா ஆமா
இந்த பெருமா என்னையே நோக்கி பார்க்கிறான், என்னை உத்து பார்க்கின்றான் அப்படி என்று பார்த்தால் மார்பகம் விளங்கி இருக்கின்றது.
ஆமா, பாக்குறாரு. விளங்கி இருக்கு.
இருந்த தருணத்திலே ஆஹா, இவன் நம்மளை நோக்கி பார்க்கின்றானே, இதுக்கு மேலே நாம் அந்த தேவச்சபையிலே ஆடிக்கொண்டு இருந்தோமானா நமக்கு அவமானம்.
பாக்கிறான். இருந்துமானா அவமானம். ஆமா.
அதனால தேவச்சபையை விட்டு அப்புறம் ஓடி போயிட வேணும் அப்படி என்று சொல்லி தேவச்சபையை விட்டு ஓடத் தொடங்கினால் ஊர்வசி.
விட்டு ஓஹோ. ஆமா ஆமா.
ஓடத் தொடங்கும் தருணத்திலே என்ன செய்தார் பெருமா?
என்ன செய்தாரு?
தெய்வ சபையை விட்டு வெளியே போன உடனே இவர் நினைச்சார், ஆஹா இதுதான் சமயம், தெய்வ சபையை விட்டு வெளியே போயிட்டா இதுக்கு மேலாகுது, எப்படியாவது நம்ம அணிய வேண்டும், நம்ம ஆசையை தீர்த்துக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி அவளை கூடிய பின்துறந்து துரத்தி ஓடினாராம்.
சமயம் வெளியே போயிட்டா ஆமா அணிய வேண்டும். இவரும் கூட ஓடுறாரு ஓடுறாரு.
கூடிய ஓடுறார், அவளோட இவர் ஓட ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள்.
இவர் ஓட. ஆமா.
ஓடிக்கொண்டிருக்கும் சமயத்திலே என்ன செய்தார்? ஆஹா, பிரம்மன் அவளை பின்தொடர்ந்து துரத்தி கொண்டே வருகிறானே, எவ்வளவு தூரம் ஓட நம்ம விடுவது போல கிடையாது, விடமாட்டார்.
ஆமா. கிடையாது, ஆமா.
இன்னவர் கையில் நம்ம அகப்பட்டமான நம்ம கற்பு பறி போகிவிடும், கற்பு போய் பறி போய்விடும்.
போய்விடும். ஆமா.
அதற்காக நாம ஏதாவது சூத மார்க்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஓடுகின்ற வழிதனில பார்த்தால் பெருத்த கழுதை கூட்டம், கழுதை கூட்டமாக இருந்தாலாம்.
செய்ய வேண்டும். கழுதை கூட்டம், ஆமா ஆமா.
கழுதை கூட்டமாக இருக்கும் தருணத்திலே என்ன செய்தார்?
என்ன செஞ்சாரு?
ஒரு பெண் கழுதையாக உருவம் மாறி கழுதை அங்கத்தில் உள்ள புகுந்து விட்டாராம்.
உருவ மாட்டாங்க. ஒரு பெண் கழுதையா மாறிட்டாங்க.
மாறிட்டாங்க. மாறும் தருணத்திலே இவர் யார்?
தருணத்தில் யாரு?
உலகத்தே பாபர்ற மக்கள் எல்லாம் படிக்கக்கூடியவன் பிரம்மா.
ஆமா ஆமா ஆமா. பிரம்மா. அவருக்கு தெரியாதா?
தெரியாதா? ஆஹா பெண்ணே, உண்மையில நான் ஓடி வந்தால் நீ பார்த்த கழுதை அங்கத்தில் இருக்கின்றாயா, அதற்காக நான் என்ன செய்ய போகின்றேன் அப்படின்னு நினைத்து ஒரு ஆண் கழுதையாக உருவம் மாறினாராம்.
இருக்கிற ஓ பிரம்மா ஒரு ஆண் கழுதையா மாறிட்டாரு.
பிரம்மா மாறிட்டார்.
ஆமா.
ஆண் கழுதையாக உருவம் மாறி கழுதையும் கழுதையும் ஒன்றாக சேர்ந்தது.
ரெண்டு கழுதை சேர்ந்துருச்சு.
சேர்ந்துச்சா? ரெண்டு கழுதை ஒண்ணு சேரும்போது என்ன நடக்கும்?
என்ன நடக்குது? கரு தரிக்கும் தரிக்கும்.
கருவு தரிக்கும். கரெக்ட் தங்கம்.
ஆமா.
கருவு தரித்த உடனே தெய்வ பிண்டம் இரவு தங்காது.
ஆமா.
புரியுதா?
ஆமா ஆமா.
தெய்வ பிண்டம் இரவு தங்காது அப்படி என்று சொல்லி உடனே சேர்ந்த உடனே நான் என்ன கருவு தரித்து உடனேயாக குழந்தையாக பிறந்திருக்கிறேன்.
தங்காது. தரித்து ஓ, அந்த கழுதைக்கு குழந்தையா பிறகுது.
குழந்தையா பிறந்தது,
கழுதை கூட்டி போடுமா புள்ள போய்க்குமா?
அதுதான் விஷயம். குழந்தையாக பிறந்திருக்கிறேன்.
ஓ
குழந்தையாக பிறந்து கழுதை கூட்டத்திலே பார்த்தால் குழந்தை அழும் குரலாக கேட்டிருக்கிறது.
கேக்குது.
கேட்கிறத.